கள்ளர் சமுதாயத்தினர் தமிழகத்தில் அதிக அளவில் வாழ்கின்றார்கள். இவர்கள் முக்குலத்தோர்களில் ஒரு பிரிவினர் ஆவர். பொதுவாக கள்ளர், Maravar, அகமுடையர் ஆகிய மூன்று பிரிவினரையும் சேர்த்து முக்குலத்தோர் என அழைக்கப்படுகிறார்கள். இந்த இனத்தில் புதுக்கோட்டை சமஸ்தானம் தொண்டைமான் மன்னரும் பல ஜமீன்தார்களும் பெரு நில உரிமையாளர்களும் இருக்கின்றார்கள். கள்ளர் என்ற வார்த்தைக்கு பல அர்த்தங்கள் இருக்கின்றன. செந்தமிழ் சொற்பிறப்பியல் பேரகர முதலி தரும் விளக்கம் பண்டையர்கள் என்றும் மற்றும் வெட்சியர் என்றும் விளக்கம் அளிக்கின்றார். கரியவர்கள் மற்றும் பகைவர் என்று தமிழறிஞர் நா மு வெங்கடேசசாமி நாட்டார் விளக்கம் அளிக்கின்றார். பணிக்கர் தன்னுடைய ஆய்வில் கள்ளர் என்பதற்கு குரு என்றும் நில உரிமையாளர் என்றும் கொற்றவர் என்றும் குறிப்பிடுகிறார். மேலும் இறைவன் என்ற பொருளும் தமிழில் உள்ளன. இவர்கள் வாழ்கின்ற பகுதிகள் சோழ மற்றும் பாண்டிய மண்டலங்களில் கள்ளர் நாடு, கள்ளகம், கள்ளப்பால் என்று அழைக்கப்படுகின்றன. மேலும் கல்வெட்டுக்களில் கள்ளர் பற்று என்றும் மராட்டிய மோடி ஆவணங்களில் கள்ளர் பாளையங்கள், கள்ளப்பத்து என்றும் குறிப்பிடப்படுகிறது. கள்ளர் இன மக்கள் தமிழகத்தில் தஞ்சை, திருச்சி, புதுக்கோட்டை, மதுரை, தேனி, ராமநாதபுரம், சிவகங்கை, திருநெல்வேலி, திண்டுக்கல் ஆகிய மாவட்டங்களில் வசிக்கின்றனர். எட்கர் தர்ஸ்டன் என்ற வரலாற்று ஆசிரியர் தன்னுடைய தென்னிந்தியாவின் ஜாதிகளும் பழங்குடிகளும் என்னும் நூலில் பத்தொன்பதாம் நூற்றாண்டின் இறுதி வரை கள்ளர்கள் நீண்ட காது வளர்க்கும் பழக்கமுடையவர்கள் என்று குறிப்பிடுகிறார். இதனை முத்து குமாரசுவாமி பிள்ளை தன்னுடைய யாழ்ப்பாண குடியேற்றம் என்ற நூலில் கள்ளர்களுடைய காதுகள் பாரமான காதணிகளுடன் தொங்கியிருப்பதைக் கண்ட சிங்களவர்கள் பரிகாசமாக இவர்களை லம்பகர்ணர் என்று அழைத்தனர் என்று கூறுகிறார். லம்பம் என்றால் தமிழில் தொங்குகின்ற என்று அர்த்தம். கர்ணர் என்றால் காது உடையவர் என்பது பொருள். இதைத்தான் அந்த வரலாற்று ஆசிரியர் குறிப்பிடுகிறார். கள்ளர்கள் திருமண சடங்கின் போது இரு வீட்டார்களும் அவர்களின் பண்பாட்டு அடையாளமாக வளரியை மாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். வளரியை அனுப்பி மணமகளை அழைத்து வாருங்கள், send the valari and bring the bride என்று கூறியுள்ளார்கள்.
இவர்கள் பாரம்பரியமாக அடிமுறை மற்றும் வர்ம அடி என அழைக்கப்படும் தற்காப்பு கலையை பயிற்சி செய்து வந்துள்ளனர். சோழர் மற்றும் பாண்டியர் மன்னர்களின் படையினராக கள்ளர்கள் இருந்துள்ளனர். தஞ்சாவூர் கள்ளர்கள் இன்று பெரும்பாலும் விவசாயத்தில் ஈடுபடுகின்றனர். பதினேழு பதினெட்டாம் நூற்றாண்டில் இஸ்லாமியர், ஆங்கிலேயர், பிரெஞ்சு அரசுகளுக்கு எதிராகவும் மற்றும் ஆதரவாகவும் கள்ளர்கள் செயல்பட்டனர். ஃபாதர் ஜே பெர்ட்ராண்ட் என்ற வரலாற்று ஆசிரியர் தன்னுடைய குறிப்பில் கிபி ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி இரண்டாம் ஆண்டில் தஞ்சாவூர் மீது படையெடுத்து வந்த பிஜப்பூர் சுல்தான் சுல்மான் ஆதில் ஷாவுக்கு எதிராக கள்ளர் தலைவன் மெய்கொண்டானின் தலைமையில் கள்ளர்கள் வெற்றி பெற்றனர்கள் என்றும், ஃபாதர் பெட்டர் மார்டின் என்ற வரலாற்று ஆசிரியர் தன்னுடைய குறிப்பில் கிபி ஆயிரத்தி எழுநூறாம் ஆண்டில் நாகமலை கள்ளர்கள் மதுரையை கைப்பற்றி இரண்டு ஆண்டுகள் தங்களது கட்டுப்பாட்டில் வைத்திருந்தனர் என்று குறிப்பிடுகிறார். புதுக்கோட்டை மாவட்டம் விராலிமலை வட்டம் கட்டலூர் மற்றும் பெரம்பலூர் கள்ளர் தலைவர்கள் கிறிஸ்தவ மிஷினரிகளுக்கு ஆதரவளித்தனர். தஞ்சாவூர் மராத்தியரிடம் இன்னல்களுக்கு உள்ளாகிய கிறிஸ்தவர்கள் கிபி ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஐந்தில் மார்ச் மாதம் தஞ்சாவூர் மாவட்டம் குன்னம்பட்டி பகுதி கள்ளர்களிடம் சரணடைந்தனர். ஆனந்த ரங்கம்பிள்ளை என்ற வரலாற்று ஆசிரியர் தன்னுடைய நாட்குறிப்பில் கிபி ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஒன்றாம் ஆண்டு மே இருபத்தி நாலாம் தேதி பிரெஞ்சு அரசாங்கம் ஆங்கிலேய அரசுக்கு எதிராக தங்களுக்கு ஆதரவு அளிக்க வேண்டி ஆறு பிரிவு கள்ளர்களான தன்னரசு கள்ளர்கள், பிரமலை கள்ளர்கள், விசங்கி நாட்டு கள்ளர்கள், தொண்டைமான் நாட்டு கள்ளர்கள், அழகர் கோவில் கள்ளர்கள், நாகமலை கள்ளர்களுக்கு கடிதம் எழுதி ஆதரவு கேட்டதை குறிப்பிட்டுள்ளார். கிபி ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஐந்தில் ஆங்கிலேயர்களுக்கு எதிரான போரில் கள்ளர்கள் பதினெட்டு அடி நீளம் கொண்ட ஈட்டியை கொண்டு எய்து போரிட்டதாக குறிப்பிடுகிறார்கள். இந்த தாக்குதல்களில் பல ஆங்கிலேயர்கள் கொல்லப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. கிழக்கிந்திய கம்பெனியின் மதுரை கவர்னராக இருந்த மருதநாயகம் ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு திருநெல்வேலி பகுதியில் உள்ள வடகரை பாளையக்காரர் ஆங்கிலேயருக்கு துணையாக இருந்த திருவிதாங்கூர் மீது கள்ளர்கள் துணையுடன் தாக்குதல்களை நடத்தியதை முறியடித்தார். அதே ஆண்டு ஜூலை மாதம் ஆங்கிலேயருக்கு எதிராக மதுரையில் போரிட்ட கள்ளர் தலைவனையும் அவரோடு போரிட்ட ஐநூறு கள்ளர்களையும் திருப்பரங்குன்றத்தில் ஒரே நாளில் தூக்கிலிட்டு கொன்றார். ஆங்கிலேயருக்கு கைக்கூலியாக விளங்கிய மருதநாயகம் அன்றே தமிழர்களின் துரோகியாக வாழ்ந்தார்.
மருதநாயகம் போன்ற ஒரு இனத்துரோகி இதுவரை உலகத்தில் பிறக்கவில்லை என்பது வரலாறு. தன் மண்ணில் பிறந்து தன் மக்களுக்கு எதிராக ஆங்கிலேயர்களுடன் சேர்ந்து போரிட்ட கேவலமான ஒரு ஜென்மந்தான் மருதநாயகம் என்பது சில வரலாற்று குறிப்புகள் திட்டி தீர்த்துள்ளன. ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டில் ஒரே நாளில் சுமார் ஐயாயிரம் கள்ளர்கள் மதுரை மாவட்டத்தில் உள்ள மேலூர் அருகே வரி செலுத்த மறுத்த ஒரு பிரிட்டிஷ் படைகளால் கொல்லப்பட்டனர். ஆங்கிலேயருக்கு எதிராக வரி கட்ட முடியாது என்று தைரியமாக எதிர்த்த தமிழ் இனத்தில் கள்ளர்கள் முதலிடத்தில் இருந்துள்ளனர். ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூறாம் ஆண்டு ஆங்கிலேயருக்கு வரி கட்ட மறுத்த உடையார்பாளையம் பாளையக்காரர் நவாப்பினால் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டவரை பத்தாயிரம் கள்ளர் படையினர் சிறையில் இருந்த பாளையக்காரரை விடுவித்தனர், மீட்டு கொண்டு வந்தனர். ஆயிரத்தி எண்ணூத்தி ஒன்றாம் ஆண்டு மருது பாண்டியர்களுக்கு துணையாக போர் செய்த கருமாத்தூர் கள்ளர் தலைவர்கள் ஆண்டியப்பத்தேவர், சடைமாயன், கொன்றிமாயத்தேவர் ஆகிய மூவரும் ஆங்கிலேயர்களால் பிரின்ஸ் ஆப் வேல்ஸ் நாட்டுக்கு நாடு கடத்தப்பட்டனர். இன்று பினாங்கு தீவு என்று அழைக்கப்படுகிறது. ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஏழுகளில் ஆங்கிலேயரின் குற்றப்பரம்பரை சட்டமானது புரட்சி செய்யும் குழுக்களை அடக்கி அவர்கள் மீது பாய்ந்தது. அது கள்ளர்கள் மீதும் ஆங்கிலேயர்களால் கொண்டு வரப்பட்டது. குற்ற பரம்பரை சட்டத்தில் இருந்து we Gopalaswamy, Raghunatha Rajaliar Thanjavur, Trichy பகுதியில் உள்ள கள்ளர்களையும், மேலூர் வையாபுரி அம்பலம், சிவகங்கை பகுதி கள்ளர்களையும், மதுரை தேனி பகுதி கள்ளர்களை ஜார்ஜ் ஜோசப் மற்றும் முத்துராமலிங்க தேவர் மீட்டனர். இந்தியாவில் மிகவும் பழமையான அறுபதாயிரம் ஆண்டுகளுக்கு முன் தோன்றிய மனிதர்களின் எம் ஒன் தேர்ட்டி மரபணுவை கொண்ட ஆதி மனிதர் என்று விஞ்ஞானிகளால் அறிவிக்கப்பட்ட விருமாண்டி தேவர் என்பவர் கள்ளர் மரபை சார்ந்தவராவார். பிறந்த மண்ணை விட்டு கொடுக்காமல் ஆங்கிலேயர்களுடன் உக்கிரமாக போரிட்ட ஒரு இனமாக கள்ளர் இனம் இருந்ததாக வரலாற்று ஆசிரியர்கள் கூறுகின்றனர். போர் முறை தாக்குதலில் பீரங்கிகளையே பின்னுக்கு தள்ளக்கூடிய அளவுக்கு இவருடைய போர்க்குணம் உக்கிரமாக இருந்ததாக சில கல்வெட்டுகள் கூறுகின்றன. இவர்களை பற்றி பல வரலாற்று புத்தகங்களில் எழுதியிருக்கிறார்கள். நாவலர் நாமு வெங்கடசாமி நாட்டார் எழுதிய கள்ளர் சரித்திரம், ராஜராஜன் கல்வி பண்பாட்டுக் கழகம் வெளியிட்டுள்ள ராஜராஜனும் கள்ளர் வரலாறும், சாமி கரிகாலன் எழுதிய கள்ளர் வரலாற்று சுருக்கம், வந்தியத்தேவன் எழுதிய பிரான்மலை கள்ளரும் வரலாறும் போன்ற நூல்கள் இவர்களின் வாழ்க்கையை சித்தரிக்கிறது. தமிழகத்தில் Maravar, Piramalai kallar, கந்தர்வக்கோட்டை கள்ளர், கூட்டப்பால் கள்ளர், பெரிய சூரியர் கள்ளர், செம்பநாட்டு Maravar உள்ளிட்ட சீர்மரபினர் அதிகமான மக்கள் தொகையில் வசித்து வருகிறார்கள்.
கள்ளர்களில் பல கிளை பிரிவுகள் உள்ளன. அதை காணலாம். கிளை வழி கள்ளர்கள், அம்பு நாட்டு கள்ளர்கள், செங்கள நாட்டு கள்ளர்கள், மீ செங்கிலி நாட்டு கள்ளர்கள், ஏழு நாட்டு கள்ளர், நாலு நாட்டு கள்ளர், பிரம்பூர் நாட்டு கள்ளர், மாகாண கள்ளர், Piramalai kallar, மயில்ராயன் கோட்டை நாட்டுக்கள்ளர், வல்ல நாட்டு கள்ளர், மத்தையர் வம்ச கள்ளர், ஈச நாட்டு கள்ளர் ஆகிய பிரிவுகள் உள்ளன. ஈச நாட்டு கள்ளர்கள் என்போர் தஞ்சாவூர் மற்றும் புதுக்கோட்டை பகுதிகளில் வாழ்ந்து வரும் மக்கள் ஆவார். இவர்கள் கள்ளர் இன குழுமத்தை சேர்ந்தவர்கள். இவருடைய குலப்பட்டம் Thevar, விஜயதேவர், சோழங்கத்தேவர், தொண்டைமான், பல்லவராயர், ராஜாளியார், நாட்டார், பிள்ளை, அம்பலக்காரர், வாண்டையார், சேர்வைக்காரர், சோழகன், பழுவேட்டரையர், கொங்கரையர், மாலு சுத்தியார், ஒண்டிப்புலியார், கிளாக்குடையார், கொடும்பாளூர் ராயர், சேனை கொண்டார், சேதுராயர், சேனாபதியார், தக்கோலாக்கியார், தஞ்சை ராயர், தென்னவன், நரசிங்கத்தேவர், ஈழங்கொண்டர், கரைமீண்டார், நாகராயர், தென்கொண்டார், நாடாவி மேலும் பல ஆயிரம் பட்டங்கள் உள்ளன. தஞ்சாவூர், புதுக்கோட்டை மாவட்ட பகுதிகளில் இந்த கள்ளர்கள் ஜமீன்களாக வாழ்கின்றனர். பாப்பாநாடு ஜமீன் விஜயத்தேவர், கந்தர்வக்கோட்டை ஜமீன் அச்சுதன பண்டாத்தேவர், பாலைவனம் ஜமீன் வணங்கமுடி பண்டாரத்தார், சிங்கவனம் ஜமீன் மெய்க்கன் கோபாலர், புனல் வாசல் ஜமீன் மழவராய பண்டாரத்தார் காளிங்கராயர், நெடுவாசல் ஜமீன் பன்றி கொண்டார், பாதரங்கோட்டை ஜமீன் சிங்கம்புலியார், கல்லாக்கோட்டை ஜமீன் சிங்கம்புலியார், சில்லத்தூர் ஜமீன் பனிபூந்தார், மதுக்கூர் ஜமீன் கோபாலர், சேத்தங்குடி ஜமீன் வணங்காமுடி வகுவடையார் போன்ற ஜமீன்தார்கள் வாழ்கிறார்கள், வாழ்ந்திருக்கிறார்கள். அவருடைய மரபுகள், வம்சாவளிகள் இன்னும் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். பாப்பாநாடு ஜமீன் ஸ்ரீ ராவ் பகதூர் சாமிநாத விஜயத்தேவர், உக்கடை ஜமீன் ஸ்ரீ ராவ் பகதூர் அண்ணாசாமி Thevar, பாலைவனம் ஜமீன் ஏ துரையரசன் வணங்கமுடி பண்டாரத்தார், கந்தர்வக்கோட்டை ஜமீன் ராஜா ராமச்சந்திர துரை அச்சுத பண்டாரத்தார், பூண்டி ஸ்ரீ ராவ் பகதூர் we Appasamy Vandaiyar, Perungalur Vijaya Raghunatha Pallavarayar, Pudukkottai சமஸ்தானம் அரச பிரதிநிதி, ஐயம்பேட்டை சாவடி ஜமீன் கிருஷ்ணசாமி நாயக்கர், மதுக்கூர் ஜமீன் ஆர் கிருஷ்ணசாமி கோபாலர் ஆகியோர் ஆவர்.
இவர்கள் அனைவரும் கள்ளர் சமுதாயத்தின் மரபினர் என்று கூறுகிறார்கள். கள்ளர் சமுதாயத்தில் பல சுதந்திர போராட்ட வீரர்களும் இருந்திருக்கிறார்கள், வாழ்ந்திருக்கிறார்கள். வாளுக்கு வேலி அம்பலம் இந்திய விடுதலை போராட்ட வீரர், S O S P Udaiyappa Ambalam இந்திய விடுதலை போராட்ட வீரர், அத்திவெட்டி பெரியதம்பி மழவராயர் இந்திய விடுதலை போராட்ட வீரர், ஆர் வி சுவாமிநாத Thevar இந்திய விடுதலை போராட்ட வீரர் மற்றும் தமிழக அரசியல்வாதி, முத்துசாமி வல்லத்தரசு இந்திய விடுதலை போராட்ட வீரர் மற்றும் தமிழக அரசியல்வாதி, கோபால்சாமி தென்கொண்டார் இந்திய விடுதலை போராட்ட வீரர் மற்றும் அரசியல்வாதி, ஆர் சுவாமிநாத மேற்கொண்டார் இந்திய விடுதலை போராட்ட வீரர் மற்றும் தமிழக அரசியல்வாதி. இவர்கள் அனைவரும் கள்ளர் சமுதாயத்தை சேர்ந்தவர்களாவர். கள்ளர் சமுதாயத்தில் ஆன்மீகவாதிகளும் பலர் வாழ்ந்து உள்ளனர். திருமங்கையாழ்வார் வைணவ நெறியை பின்பற்றி பக்தியில் சிறந்து விளங்கிய பன்னிரு பன்னிரு ஆழ்வார்களுள் இளையவர் மற்றும் இறுதியானவர். சுந்தரானந்தர் பதினாறாம் நூற்றாண்டில் வாழ்ந்த சித்தர் போகமுனி என்னும் சித்தரின் மாணாக்கர். ஸ்ரீமான் பே நா குப்புசாமி கடாரத் தலைவர், தேவஸ்தான ஸ்தாபகர், அருள்மிகு ஸ்ரீ முனீஸ்வரர் திருக்கோவில் பர்மா, மதுரகவி ஆண்டவர், தமிழ் பெருங்கவி மற்றும் செவ்விலக்கிய நூல்கள் இயற்றியவர். கொங்கியவியல் முத்துக்கருப்பையா ஆண்டவர் சுவாமிகள் என்கிற திருநாமத்தில் சமாதி கொண்டுள்ளார். திருச்சி பிரேமானந்தா மலலவராயர் ஆன்மீக குரு மற்றும் பிரேமானந்தா மடம் நிறுவியவர். தமிழ் இலக்கியத்திலும் கள்ளர் சமுதாயத்தினர் கோலோச்சி வாழ்ந்திருக்கிறார்கள். அவர்களை காணலாம். அரித்துவாமங்கலம் வா கோபால்சாமி ரகுநாத ராசாளியார் தமிழறிஞரும் புலவருமாவார். நா மு வெங்கடசாமி நாட்டார் தமிழறிஞர், சிறந்த சொற்பொழிவாளர் மற்றும் ஆராய்ச்சியாளர். கலைமணி தோ மு பாஸ்கர தொண்டைமான் தமிழகத்தைச் சேர்ந்த தமிழறிஞரும் எழுத்தாளரும் ஆவார். டி வி சாம்பசிவம் பிள்ளை முதல் மருத்துவ அகராதியை வெளியிட்டவர். முனைவர் மா நடராஜன் மன்னையார் தமிழக அரசியல்வாதி மற்றும் புதிய பார்வை இதழின் ஆசிரியர் மற்றும் சசிகலா அம்மையாரின் கணவர். பேராசிரியர் ஆ தட்சிணாமூர்த்தி நெடுவாண்டார் தமிழறிஞர், ஆய்வாளர் மற்றும் மொழிபெயர்ப்பாளர். முனைவர் எஸ் கல்பனா ஈழங்கொண்டார் தமிழறிஞர். முது முனைவர் குடவாயில் பாலசுப்பிரமணியன் சோழகர், கல்வெட்டு ஆய்வாளர் மற்றும் எழுத்தாளரும் ஆவார். கவிஞானி doctor A Maraimalaiyan Mankondar, C M Muthu Kuchirayar Tamil இலக்கிய எழுத்தாளர் போன்ற இலக்கியவாதிகளும் கள்ளர் சமூகத்தில் வாழ்ந்துள்ளனர். இயற்கை அறிவியலாளர்கள் கோ நம்மாழ்வார் பார்புரட்டியார் இயற்கை அறிவியலாளர், நெல் ரா ஜெயராமன் வாண்டையார் இயற்கை அறிவியலாளர், இவர்களும் கள்ளர் சமூகத்தை சார்ந்தவர்களாவர். கல்வி சேவையிலும் கள்ளர் சமூகத்தினர் சிறந்து விளங்கினார்கள். ஸ்ரீ ராவ் பகதூர் வீரையா வாண்டையார் பூண்டி புஷ்பம் கல்லூரி பேராசிரியர் பி முருகேசன் தொண்டைமான் பிரிஸ்ட் பல்கலைக்கழகம் என்ற நிகர்நிலை பல்கலைக்கழகம் நிறுவனர் ஆவர். மேலும் திரைப்படத் துறையிலும் கள்ளர் சமூகத்தினர் கோலோச்சி வாழ்ந்துள்ளனர். சிவாஜி கணேசன் மன்றாயர் திரைப்பட நடிகர், ஆர் முத்துராமன் ஓந்திரியர், பிரபு மன்றாயர், கார்த்திக் ஓந்திரியர், மனோரமா கிடாக்குடையார், பாரதிராஜா Thevar, வைரமுத்து Thevar, சிநேகன் கவிஞர் கொடும்புரார் போன்ற திரைப்பிரபலங்களும் கள்ளர் சமூகத்தை சார்ந்தவர்களாவர். கள்ளர் சமூகத்தில் மேலும் பல குலப்பட்டங்கள் உள்ளன. அதன் பட்டியலை காணலாம். அகத்தியர், அகத்தியார், அங்கராயர், அங்கரான், அங்கரார், அங்கவார், அன்கராயர், அனகராயர், அங்கதராயர், அச்சமரியார், அச்சிப்பிரியர், அச்சித்தேவர், அச்சுத்தேவர், அச்சுதத்தேவர், அச்சமரியார், அச்சிராயர், அச்சுதர், காரைக்காட்சியார், காரையாச்சியார், கார்கொண்டார், கார்பிரியர், கார்யோகர், கார்யோகராயர், காலாடியார், காவாடியார், காவலக்குடியார், காவலக்குடியர், காலாக்குடியார், காலாக்குடியர், காலாக்குளியார், சோம நாடார், சோழநாயக்கர், சோழ பல்லவர், சோழ பாண்டியர், சோழ பிரியர், சோழரசர், சோமரசர், சோழரசர், சோமராசர், சோழரையர், சோழ யோத்தியராஜர், சோழங்கிளையார், சோழாச்சியார், சோமாசியார், பூவாளியார், பூவாச்சியார், பூவுடையர், பூமிநாடர், பூவிநாடார், பூமியர்பிரான், பூலியூரார், பூலியூரார், பூவனையரையர், பெரிச்சிக்கணக்கர், பெரியாச்சியார், பெத்தாச்சி, பெரியாச்சியார் போன்ற பல பட்டங்கள் கள்ளர் சமூகத்தில் உள்ள மக்களிடம் வழக்கத்தில் உள்ளது.